கோடீஸ்வர தொழிலதிபர் ராஜேஷின் ஒரே மகள். அவள் தங்கத் தொட்டிலில் அல்ல, பிளாட்டின தொட்டிலில் பிறந்தவள். இல்லை என்ற வார்த்தையை அவள் வாழ்க்கையில் கேட்டதே இல்லை. அவள் கால் வைக்கும் இடமெல்லாம் பணமும் ஆடம்பரமும் பூத்து குலுங்கின. என் என் கடந்த வாரம் கூட லேட்டஸ்ட் ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டம் காரை அவள் நிராகரித்தாள். காரணம், அதன் லெதர் சீட்டின் நிறம் அவளுக்கு ப இ டு ஈத புள்ளித ஷ லாமிஹன் பேபி பிங்க் ஷாம்பெயின் பேபி பிங்க் கலரில் இல்லையாம். என் என் பாரிஸில் உள்ள சிறந்த டிசைனர்கள் அவளுக்காக மட்டும் விலையுயர்ந்த ஆடைகளை தைத்தார்கள். அந்த ஆடைகள் அவளுடைய அரண்மனை போன்ற வார்ட்ரோபில் வார்ட்ரோப் நிரம்பி வழிந்தன. பல ஆடைகளை அவள் ஒருமுறை மட்டுமே அணிந்திருப்பாள். அல்லது அணியவே மாட்டாள். என் உலகின் வேகமான கார்கள் அவளது கேரேஜில் தூசி படிந்து நின்றன. அவள் மனதில் எதை நினைக்கிறாளோ அது அடுத்த கணம் அவள் காலடியில் இருக்கும். அதை அவளுடைய தந்தை ராஜேஷ் உறுதி செய்வார். நென்றியாவின் உலகம் அழகாகவும் செல்வச் செழிப்புடனும் இருந்தது. அவளுடைய கனவுகளும் அப்படியே. அவள் கணவனாக கனவு கண்டவன் தன்னை விட ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தின் ஒரே வாரிசாக இருக்க வேண்டும். விக்ரம் கண்ணா போன்ற பாரம்பரியமும் புகழும் மிக்க ஒருவன். சர்வதேச பத்திரிகைகளின் அட்டைப்படத்தில் மட்டும் தோன்றும் ஒருவனையே அவள் விரும்பினாள். குறைந்தபட்சம் தன் அழகுக்கும் கர்வத்திற்கும் ஏற்ற ஒருவனாக அவன் இருக்க வேண்டும். என்னானால் அந்த கனவுகளின் வேரறுக்க ஒரு கோடாரி விழுந்தது போல ஒரு சம்பவம் நடந்தது. அவள் வாழ்க்கையில் அர்ஜுன் என்ற பெயர் நுழையவிருந்தது. நின் அத்தியாயம் இரண்டு. மோதல். நின் ஒரு மாலை நேரம். சென்னையில் நடக்கவிருந்த ஒரு பெரிய சாரிட்டி கேலாவிற்காக சேரிட்டி காலா ரியா தயாராகிக் கொண்டிருந்தாள். அப்போது ராஜேஷ் அங்கே வந்தார். அவரது முகம் எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகவும் தீவிரமாக இருந்தது. வழக்கமான புன்னகை அங்கே இல்லை. நென் மாவுனக்கு ஒருத்தர அறிமுகப்படுத்தணும். ரியாதன் மில்லியன் டாலர் வைரக் கம்மலை பிடித்தபடி அலட்சியமாக திரும்பினாள். அங்கே அதன் தந்தைக்கு பின்னால் ஒருவன் நின்றான். அவன் ஒரு சாதாரண காட்டன் சட்டை பேண்ட் அணிந்திருந்தான். அவனிடம் பணிவான புன்னகை இருந்தது. நென்றியா நெற்றியை சுருக்கினாள். வீட்டுக்கு புதிதாக வந்த தோட்டக்காரனோ அல்லது டிரைவரோ ஆயிருக்கும். நென் அப்பா, எனக்கு நேரமில்லை. இந்த வார என் செலவு பணத்தை அலவன்ஸ் இவர்கிட்ட கொடுங்க. நென் இவன் அர்ஜுன். என் கம்பெனியில ஒரு சாதாரண கிளார்க் கிளர்க். ராஜேஷ் தன் மகளுக்கு அவனை அறிமுகப்படுத்தினார். அதைக் கேட்ட ரியா அதிர்ந்து போனாள். என் என் அவள் தன் தந்தையை கேள்வியாக பார்த்தாள். ஒரு கிளார்க்கை அறிமுகப்படுத்தவா? என் அஞ்சு நிமிஷத்தை வீணடிச்சீங்க. நென் மானி இவனை கல்யாணம் பண்ணிக்கணும். இது என் முடிவு. கோரிக்கை இல்லை. என் ஒரு கணம் ரியாவின் உலகம் உறைந்து போனது.
அவள் கையிலிருந்த வைர பிரேஸ்லெட் நழுவி கீழே விழுந்தது. நென் பிறகு அவள் அக்ஷரார்த்தத்தில் வெடித்தாள். நென் அப்பா உங்களுக்கு பைத்தியமா? விளையாடுறீங்கன்னா நிறுத்துங்க, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. அவள் கத்தினாள். இந்த ஏழையா? என் செருப்பை துடைக்க கூட தகுதி இல்லாத இவனையா நான் கல்யாணம் பண்ணிக்கணும்? இதுக்கு நீங்களே என்னை கொன்னுடுங்க. என்னென் அவளுடைய சத்தம் அந்த ஆடம்பர வீட்டின் சுவர்களில் பட்டு எதிரொலித்தது. என்னென்னவள் அர்ஜுனை உச்சி முதல் பாதம் வரை ஏளனமாக பார்த்தாள். அவனது தேய்ந்து போன ஷூக்களை பார்த்தாள். அவனது சாதாரண வாட்சை பார்த்தாள். பின் அவன் முகத்திலிருந்த அந்த அமைதியையும் பார்த்தாள். அந்த அமைதி அவளை இன்னும் கோபப்படுத்தியது. உங்களுக்கு எப்படி தைரியம் வந்தது என் அப்பாகிட்ட இதை கேட்க? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இங்கே வர்றதுக்கு? பஸ்ஸுக்கு காசப்பா கொடுத்தாரா இல்லை நடந்தே வந்தீங்களா? என் ஒரு நாள் காஃபி செலவு கூட வராத உங்க ஒரு மாச சம்பளத்தை வச்சுக்கிட்டா? நடராஜேஷின் முகம் வெளிரியது. பின் கோபத்தில் சிவந்தது. மாவார்த்தையை குறைச்சிக்கோ. சில காரணங்களை என்னால இப்போ சொல்ல முடியாது. ஆனா ஒன்னு மட்டும் சொல்றேன். நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்துக்கும் நம்ம கம்பெனியோட நிலைப்புக்கும் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். இது பணத்தை பத்தின விஷயம் இல்லை ரியா. இது நம்ம இருப்பை பத்தின விஷயம். நீ என்னை கேட்டே ஆகணும். நின் கம்பெனியா? நம்ம கம்பெனியை காப்பாத்த இந்த பிச்சைக்காரனால என்ன முடியும்? அப்பா, நீங்க என்னை பிளாக்மெயில் பிளாக்மெயில் பண்றீங்களா? அவளுக்கு கண்ணீர் வந்தது. நின் நீ இதை எப்படி வேணாலும் நினைச்சுக்கோ. ஆனா கல்யாணம் நடக்கும் அடுத்த வாரம். ராஜேஷ் திரும்பிச் சென்றார். என் நென் அவளது எதிர்ப்புகள் ராஜேஷின் முடிவை மாற்றவில்லை. பல நாட்கள் அவள் நடத்திய உண்ணாவிரதமும் மாற்றவில்லை. அறைக்குள் பூட்டிக்கொண்டு அவள் அழுத அழுகையோ ராஜேஷின் பாறை போன்ற உறுதியான முடிவை மாற்ற முடியவில்லை. என்னென்ன அத்தியாயம் மூன்று. நரகம். நரியாவுக்கு விருப்பமே இல்லை. தன் வாழ்க்கை அழிந்துவிட்டதாக அவள் நம்பினாள். மிக விலையுயர்ந்த டிசைனர் புடவையில் உணர்ச்சியற்ற முகத்துடன் நின்றாள். கண்கள் அழுது சிவந்து கலங்கிப் போயிருந்தன. அவள் அர்ஜுன் கழுத்தில் தாலி கட்ட குனிந்தாள். என் கோடிக்கணக்கில் செலவு செய்து ஆடம்பரங்கள் நிறைந்திருந்தது அந்த சென்னை கல்யாண மண்டபம். அங்கே ஒன்றே ஒன்று மட்டும் குறைவாக இருந்தது. அது சந்தோஷம். என் விருந்தினர்கள் தங்களுக்குள் முணுமுணுத்தனர். ராஜேஷுக்கு என்னாச்சு? கோடீஸ்வர மகளை ஒரு சாதாரண பையனுக்கு கட்டி வைக்கிறாரே. கல்யாணத்திற்கு பிறகு அவர்கள் ஒரு ஆடம்பரமான பென்ட்ஹவுஸில் பென்ட்ஹவுஸ் தங்கினார்கள். அது நகரின் மையத்தில் இருந்தது. அதை ரியாவுக்கு அவளுடைய தந்தை பரிசளித்திருந்தார். அங்கே வாழ்க்கை தொடர்ந்தது. ஆனால் அர்ஜுன் கூட இருந்ததால் அந்த வீடு அவளுக்கு தங்கத்தால் ஆன ஒரு நரகமாக மாறியது. என் அவர்கள் இரண்டு அந்நியர்களைப் போல வாழ்ந்தனர். வீட்டின் எதிரெதிர் திசைகளில் உள்ள அறைகளில் தங்கினர். அவன் சுவாசிக்கிற காத்து கூட எனக்கு ஒவ்வாமையா இருக்கு என்று அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள்.
ஒவ்வொரு சுவாசத்திலும் அவள் அவனை வெறுத்தாள். அல்லது வெறுக்க முயற்சி செய்தாள். என் ஒரு நாள் காலை உணவுக்காக அவள் டைனிங் டேபிளுக்கு வந்தாள். அர்ஜுன் அங்கே இருந்தான். நென் அர்ஜுன், இந்த சட்டையை போட்டுக்கிட்டா ஆபீஸ் போறீங்க? அவள் ஏளனமாக கேட்டாள். அது சற்று நிறம் மங்கிய ஒரு சட்டையாக இருந்தது. நென் வழியில பிச்சைக்காரங்க கூட இதைவிட நல்ல ட்ரெஸ் போடுவாங்க. இதை பார்த்தா ஊர்ல என்ன சொல்வாங்க? ராஜேஷோட மாப்பிள்ளை பிச்சைக்காரன் மாதிரி இருக்கான்னு சொல்வாங்க. ஜீவ்ஸ். அவள் வேலைக்காரனை அழைத்தாள். இந்த துணித்துண்டை கொண்டு போய் குப்பையில போடுங்க. இவருக்கு புதுசா வாங்க, நம்ம சர்வன்ட்ஸ் ஃபண்டுல சர்வன்ட்ஸ் ஃபண்ட் இருந்து பணம் எடுத்துக்க. நன் அர்ஜுன் ஒரு புன்னகையுடன் பதிலளித்தான். இந்த சட்டை கொஞ்சம் நிறம்தான் மங்கலாகி இருக்கு ரியா. கிழியவில்லையே, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்டை. அவன் வேலைக்காரனிடமிருந்து அதை திரும்ப வாங்கினான். நன் உங்க இஷ்டத்தை பத்தி தெரிஞ்சுக்க எனக்கு விருப்பமில்லை. அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். உங்ககிட்ட பேசவே எனக்கு அருவருப்பா இருக்கு. உங்க பேச்சும் பார்வையும் இந்த சகிக்க முடியாத அமைதியும் எல்லாமே என்னை எரிச்சல் படுத்துது. இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. தயவு செஞ்சு அப்போ என் கண்ணு முன்னாடி வந்துடாதீங்க. உங்களை என் புருஷன்னு சொல்லிக்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு. என்னென் ஒவ்வொரு வார்த்தையும் கூரிய அம்புகளாய் அர்ஜுன் இதயத்தில் தைத்தன. ஆனாலும் அவன் முகத்தில் அந்த அமைதியான புன்னகை மாறவில்லை. அவன் எதுவும் பேசாமல் எழுந்து சென்றான். அப்போது பின்னால் ரியாவின் கொடிய வார்த்தைகள் ஒலித்தன. உங்க அந்தஸ்துக்கு கொஞ்சமும் தகுதி இல்லாத உங்க அப்பாவையாவது நினைச்சு கொஞ்சம் அந்தஸ்தா வாழ முயற்சி பண்ணுங்க. ஆ, அது சரி, அந்தஸ்து இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காதே. என் என் இந்த வார்த்தைகளை கேட்டபோது மட்டும் அர்ஜுனின் கண்களில் ஒரு மின்னல் வெட்டி சென்றது. அவன் கைகள் இறுக்கமாகின. அதை ரியா பார்க்கவில்லை. என் என் அவன் தன் அறைக்கு சென்றான். அவள் தூக்கி எறியச் சொன்ன அதே சட்டையை அழகாக மடித்து வைத்தான். அதில் அவனது அப்பாவின் வாசனை இன்னும் மிச்சமிருந்தது. என் என் அத்தியாயம் நான்கு. அவமானம். என் அன்று மாலை ரியா தன் கல்லூரி நண்பர்களுக்காக வீட்டில் ஒரு பெரிய பார்ட்டி பார்ட்டி நடத்தினாள். விலையுயர்ந்த மதுபானங்களும் காதை கிழிக்கும் இசையுமாக அந்த வீடு அதிர்ந்தது. நென் ரியாவின் நண்பர்களும் அவளைப் போலவே திமிர் பிடித்தவர்களாக இருந்தனர். நென் அர்ஜுன் ஒரு சாதாரண சூட் அணிந்திருந்தான். அவன் விருந்தினர்களுக்கு தேவையானதை கவனித்து ஒரு பணியாளனை வெயிட்டர் போல அங்குமிங்கும் நடந்தான். ரியா அவனை வற்புறுத்தி அந்த வேலையை செய்ய வைத்திருந்தாள். உங்களுக்கு வேற வேலை இல்லைனா இதையாவது செய்யுங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு போடுற சாப்பாட்டுக்காவது ஒரு நன்றி வேண்டாமா? நன்றியாவின் தோழி நேஹா கேட்டாள். ரியா, இது யாரு? புதுசா ஹவுஸ் மேனேஜர் ஹவுஸ் மேனேஜர் வேலைக்கு வச்சியா? பார்க்கவும் டீசென்டா இருக்கான். நெறியா உரக்கச் சிரித்தா. இந்த நடத்தை ரியாவை மேலும் கோபப்படுத்தியது. அவள் அவன் அருகே சென்றாள். அவன் கையிலிருந்த ட்ரேயை ட்ரே தட்டிவிட்டாள்.
கண்ணாடி கோப்பைகள் உடைந்து சிதறின. விலையுயர்ந்த ஷாம்பெயின் கம்பளத்தில் பரவியது. நன் உன் கிட்டதானே சொன்னேன், என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி வராதேன்னு. உனக்கெல்லாம் கிளாஸ் கிளாஸ்னா என்னன்னு தெரியாது. என் வாழ்க்கையையே நாசம் பண்ணிட்ட. முதல்ல இந்த அசிங்கத்தை சுத்தம் பண்ணுங்க. நன் அர்ஜுன் அமைதியாக கீழே சிதறிய கண்ணாடி துண்டுகளை பொறுக்க ஆரம்பித்தான். என்னால உன் சந்தோஷம் போகுதுன்னா நான் விலகி நிக்கிறேன். ஆனா இவங்க உன் விருந்தாளிகள். அவங்களை மதிக்க வேண்டியது நம்ம கடமை. நீன் கடமையா? உன்னை போன்ற ஒரு பரதேசி எனக்கு கடமையை கத்துத்தரியா? வெளியே போ. என் வீட்டு வேலைக்காரர்கள் கூட ரியாவின் பேச்சை கேட்டு பயந்தனர். இவ்வளவு அமைதியான நல்ல மனிதனிடம் ஒரு மனைவி இவ்வளவு கொடூரமாக நடந்து கொண்டாள். இதை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. என்னென் அத்தியாயம் ஐந்து. ரகசியம். என் ஒவ்வொரு இரவும் அர்ஜுன் பால்கனியில் தனியாக அமர்ந்திருந்தான். என்னென் அவனது லேப்டாப்பில் பல விஷயங்கள் மின்னி மறைந்தன. சிக்கலான ஸ்டாக் மார்க்கெட் சார்ட்கள், ஸ்டாக் மார்க்கெட் சார்ட்ஸ், சர்வதேச பொருளாதார அறிக்கைகள், international financial reports, encrypt encrypt செய்யப்பட்ட ஸ்ப்ரெட்ஷீட்கள், ஸ்ப்ரெட்ஷீட்ஸ். என் என் அவன் அவன் போனை கட் செய்துவிட்டு நட்சத்திரங்களை பார்த்தான். அப்பா நான் கொடுத்த வாக்கை காப்பாத்த இன்னும் எத்தனை நாள் இந்த அவமானத்தை சகிச்சுக்க வேண்டியிருக்கும்? நான் அவளை காப்பாத்துவேன். அவளை அவளை அழிச்சுக்கிறதிலிருந்து கூட காப்பாற்றுவேன். ஆனா இது நான் நினைச்சதை விட கஷ்டமா இருக்கு. உங்க வாக்கு எனக்கு வேத வாக்கு. ஆனா என் பொறுமை ரொம்ப சோதிக்கப்படுது. என்ன அத்தியாயம் ஆறு. ஏலம் மாதங்கள் கடந்தன. ரியாவின் சுபாவத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அர்ஜுன் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டான். என் என் ஒரு நாள் காலை ராஜேஷ் மிகவும் பதட்டமாக வீட்டிற்கு வந்தார். அவர் முகம் மிகவும் சோர்வாக இருந்தது. கைகள் நடுங்கின. நென் ரியா, அர்ஜுன், நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு என் கூட வரணும். விக்டரி குரூப் விக்டரி குரூப் ஏலம் நடக்குது. அது நம்ம கம்பெனிக்கு கிடைச்சே ஆகணும். நன் விக்டரி குரூப்பா? அது எதுக்குப்பா? நன் அவங்க கிட்ட ஒரு புது டெக்னாலஜி பேட்டன்ட் பேட்டன்ட் இருக்கு. அது கிடைக்கலைன்னா நம்ம கம்பெனி அடுத்த அஞ்சு வருஷத்துல திவாலாகிடும். நம்மளோட முக்கிய எதிரி மிஸ்டர் வர்மா அதை வாங்க முயற்சி பண்றான். வர்மாவுக்கு என் மேல தனிப்பட்ட பகை இருக்கு. அவன் ஜெயிச்சானா நம்மளை அழிச்சிடுவான். இது கௌரவ பிரச்சனை. நரியாவுக்கு உற்சாகம் வந்தது. அப்பாவின் பிசினஸ் உலகை பார்க்கும் வாய்ப்பு. உண்மையான கார்ப்பரேட் யுத்தம். அவள் மிக விலையுயர்ந்த உடையணிந்து தயாரானாள். சாதாரண உடையில் வந்த அர்ஜுனை பார்த்து ஏளனம் செய்தாள். நன் அர்ஜுன், இன்னைக்கு ஏலத்துல கோடிக்கணக்கா பணம் புரளப் போகுது. உண்மையான பணக்காரங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்து கத்துக்கோங்க. உங்களைப் போன்ற சாதாரண மக்களுக்கு சிந்திக்க கூட முடியாத உலகம் இது. அர்ஜுன் காரில் ஏறியபடி மெதுவாகச் சொன்னான். உலகம் எப்போதுமே நாம பார்க்கிற மாதிரி இல்லை. ரியா என் மூவரும் அந்த ஆடம்பரமான ஆடிட்டோரியத்தை அடைந்தனர்.
தொழிலதிபர்கள், பத்திரிகையாளர்கள் என ஹால் நிறைந்திருந்தது. மிஸ்டர் வர்மா அவர்களை பார்த்து ஏளனமாக சிரித்தான். நேன் ஏலம் தொடங்கியது. விக்டரி குரூப் ஆரம்ப விலை பத்து கோடி, நின் பதினைந்து கோடி, இருபது கோடி. இன்றும் தொகை வேகமாக உயர்ந்தது. நின் ஐம்பது கோடி ராஜேஷ் ஏலம் கேட்டார். நன் உடனடியாக மறுபக்கமிருந்து பதில் வந்தது. நூறு கோடி. அது வர்மாதான். நன் ராஜேஷின் நெற்றியில் வியர்வை துளிகள். நூற்று ஐம்பது கோடி ராஜேஷ் நடுங்கும் குரலில் கேட்டார். என் மிஸ்டர் வர்மா ஏளனமாகச் சிரித்துக் கொண்டே மைக்கை எடுத்தான். இருநூறு கோடி. இவ்வளவுதானா ராஜேஷ்? அப்பவும் நீங்க பலவீனமானவர், இப்பவும் அப்படித்தான். என் ஹால் அமைதியானது. ராஜேஷ் தளர்ந்து போய் நாற்காலியில் அமர்ந்தார். இல்லை, இனி முடியாது, எல்லாம் போச்சு என்று முணுமுணுத்தார். அதுவரை அமைதியாக இருந்த அர்ஜுன் தன் கோட் சூட்டை சரி செய்து கொண்டான். அவன் தனக்கு முன்னால் இருந்த மைக்கை மைக் ஆன் செய்தான். என்னென் அந்த ஆடிட்டோரியமே அதிரும்படியான ஒரு அமைதியான ஆனால் கம்பீரமான குரல் ஒலித்தது. என் ஐநூறு கோடி, ஐநூறு குரோர்ஸ். என்னென் அத்தியாயம் ஏழு. உண்மை நூறு கணம். அந்த ஹால் முற்றிலும் உறைந்து போனது. நேரம் ஸ்தம்பித்துப் போனது போல நேன் ஏலம் விடுபவர் அதிர்ச்சியில் உறைந்தார். சார், ஐநூறு கோடின்னா சொன்னீங்க. நன் ராஜேஷ் அதிர்ச்சியில் அர்ஜுனை பார்த்தார். அவரது கண்கள் பிதுங்கி நின்றன. என் மிஸ்டர் வர்மாவின் சிரிப்பு மறைந்தது. மீடியாக்களின் கேமராக்கள் அனைத்தும் அந்த குரலின் உரிமையாளரை தேடித் திரும்பின. நன்றியா மூச்சுவிட மறந்தாள். அவள் நம்ப முடியாமல் அர்ஜுனை பார்த்தாள். நடுங்கும் குரலில் கேட்டாள், நேன் உங்களுக்கு உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஐநூறு கோடின்னா எவ்வளவுன்னு தெரியுமா? உங்களுக்கு எப்படி இதை சொல்ல தைரியம் வந்தது? உங்க கிட்ட பத்து பைசா இல்லை. நீங்க அப்பாவை அசிங்கப்படுத்த வந்தீங்களா? நாம ஜெயிலுக்கு போயிடுவோம். நன் அர்ஜுன் அமைதியாக ஒரு கிளாஸ் தண்ணீர் குடித்தான். பின் ரியாவின் கண்களை நேராக பார்த்தான். அந்த பார்வையின் ஆழம் அவளை பயமுறுத்தியது. அது ஒரு கிளார்க்கின் ஐநூறு கோடி ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை. விக்டரி குரூப் மிஸ்டர் அர்ஜுனுக்கு சொந்தமாகிறது. நின் ஹால் கைதட்டல்களால் அதிர்ந்தது. ஆனால் ரியாவாலும் ராஜேஷாலும் அசைய முடியவில்லை. நின் சுற்றியிருந்த தொழிலதிபர்கள் முணுமுணுத்தனர். யார் இவன்? ராஜேஷோட வேலைக்காரன் மாதிரி வந்துட்டு ஐநூறு கோடிக்கு ஏலம் கேட்கிறான். நின் அர்ஜுன் நாற்காலியிலிருந்து எழுந்தான். மீடியா முழுவதும் அவனை சூழ்ந்தது. நின் சார், நீங்க யாரு? உங்களுக்கு ராஜேஷுக்கும் என்ன சம்பந்தம்? இது எதிரி கம்பெனி மாதிரி வந்து வாங்குறீங்களா? ஹாஸ்டைல் டேக் ஓவர் கேள்விகள் பறந்தன. நன் அர்ஜுன் மைக்கை கையில் எடுத்தான். நன் எல்லாரும் அமைதியா இருங்க. நீங்க ஆச்சரியப்படுறது எனக்கு புரியுது. ஒரு சாதாரண கிளார்க் மாதிரி தெரியிற நான் எப்படி இவ்வளவு பெரிய தொகையை ஏலம் கேட்டேன்னு யோசிக்கிறீங்க. உண்மை, நான் ஒரு கிளார்க் தான். ஆனா அது என் சொந்த கம்பெனியில. நன்ஹாலில் மீண்டும் மரண அமைதி. நன் என் முழு பெயர் அர்ஜுன் விஸ்வநாதன்.
மறைந்த we are Viswanathan அவர்களின் மகன். We are group of companies we are group of கம்பெனிஸில் உள்ளவி என்பது என் அப்பாவின் பெயர்தான். விஸ்வநாதன் குரூப்பின் ஒரே வாரிசு. நன்றியாவின் உலகம் தலைகீழாக சுழன்றது. அவள் நம்ப முடியாமல் சிரிக்க முயன்றாள். இல்லை, இது பொய். அப்பா ஏதாவது சொல்லுங்க. இவன் பொய் சொல்றான். நம்ம கம்பெனியோட ஓனர் நீங்கதானே? நன்ராஜேஷ் தலைகுனிந்தபடி எழுந்தார். அவர் கண்களில் கண்ணீர். இல்லைமா, அவன் சொல்றதுதான் உண்மை. அர்ஜுன் தான் இந்த சாம்ராஜ்யத்தோட உண்மையான வாரிசு. நான் அவனோட நிழல் மட்டும்தான். எண்பது சதவீத பங்குகள் ஷேர்ஸ் அர் ராஜேஷ் கண்களை மூடிக்கொண்டு சொன்னார். ஏன்னா இதையெல்லாம் புரிஞ்சுக்கிற பக்குவம் உனக்கு இல்லை. வருஷங்களுக்கு முன்னாடி அர்ஜுனோட அப்பா என் பால்ய நண்பன் விஸ்வநாதன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த கம்பெனியை ஆரம்பிச்சோம். ஆனா என் சூதாட்டம் என் தவறுகளால கம்பெனி அழியுற நிலைமைக்கு வந்தது. நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைச்சப்போ விஸ்வநாதன் என்னை காப்பாத்தினான். அவன் தன் முழு சொத்தையும் தன் பூர்வீக வீட்டை கூட வித்து இந்த கம்பெனியை காப்பாத்தினான். அதுக்கு பதிலா ஒரே ஒரு வாக்கு மட்டும் வாங்கினான். எதிர்காலத்துல அவன் மகனை நான் காப்பாத்தணும்னு. ஏன் அர்ஜுன் தொடர்ந்தான். அப்பா இறந்த பிறகு கம்பெனியோட முழு அதிகாரமும் எனக்கும் வந்தது. ஆனா நான் அதை ராஜேஷ் அங்கிள் கிட்ட ஒப்படைச்சேன். நான் திரைக்கு பின்னாலிருந்து எல்லா முடிவுகளையும் எடுத்தேன். ஆனா கையெழுத்து மட்டும் அங்கிள் பேர்ல இருந்தது. எனக்கு புரியாத ஒரு சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியாக எனக்கு விருப்பமில்லை. அதனால ஒரு சாதாரண ஊழியனா என் சொந்த கம்பெனியிலேயே வேலைக்குச் சேர்ந்தேன். வேர்ஹவுஸ்ல வே அதுவும் என் அப்பாவோட வாக்கை காப்பாத்தத்தான். நீ என்னை நேசிக்கணும்னு என் அப்பா ஆசைப்பட்டார். ஆனா அந்த நேசம் என் பணத்தையோ பதவியையோ பார்த்து வரக்கூடாதுன்னு நான் உறுதியா இருந்தேன். ஒரு சாதாரண மனுஷனா உன் முன்னாடி நின்னப்போ நீ என்னை நேசிப்பியான்னு நான் சோதிச்சு பார்த்தேன். என் அப்பா சொல்லியிருந்தார் உன் மனசு தங்கம்னு. ஆனா அது அகங்காரம்ங்கிற திரையால மூடியிருக்குன்னு. அந்த அகங்கார திரையை விலக்கத்தான் நான் முயற்சி செஞ்சேன். என்னன்னு அவன் அவள் அருகே வந்தான். நீ ஒவ்வொரு நாளும் என்னை அவமானப்படுத்திய போதும் நான் பொறுமையா இருந்தேன். அதுக்கு காரணம் நீ என் அப்பாவோட நண்பனோட மகள். அந்த நண்பனுக்கு நான் பட்ட கடனை நான் தீர்க்கணும். உன்னை காப்பாத்தணும். உன்கிட்ட இருந்து கூட. நன் அத்தியாயம் எட்டு. மீட்பு நரியாவின் அகங்கார கோட்டை அந்த நிமிடம் இடிந்து விழுந்தது. தான் நின்றிருந்த அந்த பெரிய ஹால் சுற்றுவது போல இருந்தது. அங்கிருந்த மனிதர்கள் எல்லாமே சுற்று. ரியாவால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள் தள்ளாடும் அடிகளுடன் அர்ஜுன் அருகே சென்றாள்.
கேமராக்கள் அனைத்தும் அவள் பக்கம் திரும்பின. நென் நடுங்கும் கைகளால் அவள் அர்ஜுனின் கையை பிடித்தாள். அர்ஜுன், என்னை என்னை மன்னிச்சிடுங்க. வார்த்தைகள் வராமல் அவள் தேம்பினாள். நென் நான் நான் உங்களை எப்பவுமே புரிஞ்சுக்கலை. ஒவ்வொரு நாளும் உங்களை காயப்படுத்தினேன். என் வார்த்தையால உங்களை குத்திட்டே இருந்தேன். நான் நினைச்சேன் நீங்க பலவீனமானவர்னு, பதில் சொல்ல திறமை இல்லாதவர்னு நினைத்தேன். ஆனா இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். பொறுமையா இருக்கிறவன் தான் உண்மையான பலசாலின்னு. என்னவள் அழுது கொண்டே தொடர்ந்தாள். எனக்கு என்னையே ரொம்ப அசிங்கமா இருக்கு. நான் உங்களை ஏழைன்னு நினைச்சேன். ஆனா உண்மையான தரித்திரம் என் சிந்தனையில தான் இருந்திருக்கு. என் மனசுல தான் தரித்திரம். நீங்க எப்போதுமே பணக்காரர் தான். உங்க மனசாலையும் உங்க செயல்களாலையும். நெராஜேஷ் தன் மகளின் தலையில் கை வைத்துச் சொன்னார். மா, இன்னைக்கு நீ புரிஞ்சுக்கிட்ட. மனுஷனோட மதிப்பு அவன் பணத்துல இல்லை, அவன் மனசுல தான் இருக்கு. நெரியா அங்கிருந்த அனைவரின் முன்பும் அர்ஜுனின் காலில் மண்டியிடப் போனாள். உங்களை கணவன்னு கூப்பிடக்கூட எனக்கு தகுதியில்லை. நான் எதுக்குமே லாயக்கில்லை. ஆனா ஆனா ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் புதுசா ஆரம்பிக்கணும். இந்த தடவை அகங்காரத்தோட இல்லை. உங்களுக்கு தகுந்த மரியாதையோடும் உண்மையான அன்போடும். என் அர்ஜுன் உடனடியாக அவளை பிடித்து தூக்கினான். அவளது கண்ணீரை துடைத்தான். நின் தலை குனியுறது உனக்கு சரி வராது ரியா. நான் உன்னை எப்போதுமே எனக்கு சமமாதான் பார்த்தேன். எனக்கு ஒரு அடிமை இல்லை, ஒரு துணை பார்ட்னர் தான் தேவைப்பட்டது. அவன் புன்னகைத்தான், அந்த பழைய அமைதியான புன்னகை. உன் பணத்தை விட நீதான் எனக்கு முக்கியம். இன்னைக்கு நீ உண்மையை உணர்ந்தியே, அதுதான் என் மிகப்பெரிய வெற்றி. என் அப்பா சொன்னது சரிதான். அந்த அகங்கார மலைக்கு கீழே ஒரு தங்க இதயம் இருந்துச்சு. அதை வெளியே கொண்டு வர ஒரு ஐநூறு கோடி ரூபாய் வெடி தேவைப்பட்டிருக்கு. அவ்வளவுதான். நெறியா கண்ணீருக்கு மத்தியிலும் புன்னகைத்தாள். அவளது கர்வம் முழுவதும் கரைந்து போயிருந்தது. அவள் முதல் முறையாக தன் கணவனின் கண்களை ஆழமாக பார்த்தாள். அங்கே அவள் அதுவரை காணாத அன்பும் பொறுமையும் கொண்ட ஒரு மகா சமுத்திரத்தை கண்டாள். நென் அர்ஜுன் அவள் கையை பிடித்துக்கொண்டு கூட்டத்தை பார்த்து சொன்னான், இப்போ மன்னிக்கணும். நான் என் மனைவியோட வீட்டுக்குப் போகணும். என் என் அத்தியாயம் ஒன்பது. தொடக்கம். அவர்கள் அந்த ஆடம்பரக் காரில் திரும்பிய போது காருக்குள் பயங்கரமான அமைதி நிலவியது. அது ஒரு புதிய தொடக்கத்தின் அமைதி. நெறியா தன் கைகளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். என் இறுதியாக அவள் மெதுவாக கேட்டாள், நென் அன்னிக்கு அன்னிக்கு நான் தூக்கி எறிய சொன்ன அந்த சட்டை, அது உங்ககிட்ட இருக்கா? நென் அர்ஜுன் அவளை பார்த்தான். இருக்கு. என் ரூம் டிராயர்ல டிராவர் இருக்கு. நான் அதை தச்சு வச்சிருக்கேன். ரியா தலையசைத்தாள். ஒரு சிறிய உண்மையான புன்னகை அவள் முகத்தில் மலர்ந்தது. நென் எனக்கும் கத்துக் கொடுப்பீங்களா? அப்படி கிழிஞ்சு போனதையெல்லாம் தச்சு சேர்க்கிறதுக்கு? நென் அர்ஜுன் அவள் கையை மென்மையாக பிடித்தான். நென் கண்டிப்பா ரியா. நாம அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.